வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்க all India handlooms and hand கிராஃப்ட்ஸுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ஊரில் இருக்க கொலு டால்ஸுமே இந்த ஷாப்பில் கிடைக்குங்க. லேட்டஸ்ட் கொலு டால்ஸும் இங்கே கிடைக்குங்க. இவங்கக்கிட்ட ரிட்டர்ன் கிஃப்ட்டும் கிடைக்குங்க. இந்த ஷாப்பு கிட்டத்தட்ட தேர்ட்டி இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. வேர்ல்டு வைடு வேர்ல்டு வைடு இவங்க கொரியரும் பண்ணுறாங்கங்க. இங்கே இருக்க டால்ஸ்லாம் பார்த்தீங்களா டூ அண்ட் ஆஃப் இன்ச்சிலேருந்து three inch, four inch, six inch வரைக்குமே இங்கே பொம்மைகள் எல்லாமே இருக்கும். Wooden toys, brass item, paper mache, அப்புறம் டெரகோட்டா, மார்பிள் டஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லா விதமான கொலு பொம்மைகளும் எல்லா நாளுமே கிடைக்குங்க. சீசனுக்கு தான் வரும் அப்படிலாம் கிடையாதுங்க. இங்கே வந்து முந்நூற்றறுபத்தஞ்சு நாட்களும் இங்கே பொம்மைகள் கிடைக்குங்க. இதோட ஃபுல் வீடியோவை ஜெய்ரேகா யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.